அந்த சீட்டு என்ன சீட்டுனா கோயில் அங்கே இருக்கணும், முஸ்லீம் அதிகமாக இருக்கக்கூடாது. என்ன இருக்கணும்?
இந்துக்கள் அதிகமா இருக்கக்கூடிய இடமா இருக்கணும்.
ஆ இதுதான் நான் முப்பத்தி ஒம்பது நாடாளுமன்ற தொகுதிகள்லையும் நாங்கள் கேட்குற சீட்டை கொடுத்துருங்க. அந்த சீட்டு கோயில் இருக்கக்கூடாது, சாரி கோயில் முகமதியர்கள் இருக்கக்கூடாது, கோயில் இருக்கணும்.
கோயில் இருக்கணும்.
இப்போ எடப்பாடி என்ன பார்க்குறாரு? இவர்கள் திமுகவை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாம வரக்கூடாதுன்னு அடுத்த அசைன்மெண்ட்டுக்கு போயிடுறாங்க. இது இப்போ எடப்பாடி அமித்ஷா புதுக்கோட்டைக்கு வருகிற பொழுது எங்கே உட்காந்துட்டாரு? எடப்பாடியில் சேலத்தில் உட்காந்துட்டார். வேலுமணி அனுப்புகிறாரு. வேலுமணிகிட்ட போன பிறகு அமித்ஷா கோவப்படுறாரு. என்னை யாரு நினச்சிட்டு இருக்க? ஆ கோன் பண்ணாத்தே என்ன வேணா பண்ணிடுவேன், அவ்வளோ பேர் உள்ளே போயிடுவீங்க. யார்கிட்ட மிரட்டுறாரு?
வேலுமணி.
வேலுமணிக்கிட்ட. என்ன காரணம்? எடப்பாடி என்னை மதிக்கவே மாட்டேங்கிறாரு, நான் சொல்றதை கேட்கவே மாட்டேங்கிறாரு. ஆ நாங்கள் பட்டியல் தயார், இந்த எங்கள் பட்டியலில் குஷ்பு எம்எல்ஏ சட்டசபைக்கு போகணும், கௌதமி போகணும், விஜயதாரணி பழைய காங்கிரஸ் எம்எல்ஏ விஜயதாரணி போகணும், ஆ அண்ணாமலை போகணும், நயினார் நாகேந்திரன் போகணும், சரத்குமார் போகணும். எங்கே?
சட்டசபை.
பாஜக கோட்டாவில் இவ்வளோ பேர் உள்ளே போகணும்.